திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க அந்தணர் வானவரானினும். இன்று விசுவாவசு ஆண்டு ஐப்பசி திங்கள் 8ஆம் நாள், அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2025. இன்று நமது மருதப்பா கோசாலையினுடைய மாடுகள் முதல் முறையாக காட்டுக்கு மேய்ச்சலுக்கு வந்திருக்கின்றன. இதுவரை ஆற்றில் வறட்சிகரமாக மேய்த்து கொண்டு வந்திருந்தோம். இன்று முதல் முதலாக காட்டிற்கு மேய்ச்சலுக்கு வந்திருக்கிறார்கள். இங்கே காட்டிலே மஞ்சள் நிற காளான் இருக்கிறது. வித்தியாசமாக மஞ்சள் நிறத்திலே. இங்கே ஒரு 2 மஞ்சள் நிற காளான், அங்கே ஒரு 2 மஞ்சள் நிற காளான் இருக்கின்றன.